இப்போ குடியிருப்பு பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம அவுட்ரு ஏரியா அப்படின்னு சொல்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இந்த பாம்பு பற்றின பயம் இருக்கும். அந்த மாதிரி பாம்பு வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிறியானங்கை மூலிகை செடி வளர்த்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் பாம்பு அந்த வாசனைக்கு வராது. ஒரு செடி வளர்ந்துச்சுனாவே அதை சுற்றி நிறைய செடிகள் வந்துடும். மறுபடியும் அந்த பாம்பு இன்கேஸ் ஏதாவது கடிச்சிருச்சுனாலும் கூட அந்த இலைகளை டக்குன்னு நம்ம மென்று சாப்பிட்டுட்டோம்னு சொன்னால் விஷம் முறிஞ்சிரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி வீடுகளில் வாசலில் ரெண்டு பக்கத்துலேயும் சோத்துக்கத்தாழை வைக்கிறதும் நல்ல பலன் தரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மண்ணெண்ணெயை வந்துட்டு வீட்டு வாயில் படியில் வாரத்தில் ஒரு தடவை தெளித்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்மெல்லுக்கும் அந்த எண்ணெய் பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் பாம்புக்கு வந்துட்டு உடம்பெல்லாம் எரிச்சல் ஆகிடுமா. ஸோ அந்த மண்ணெண்ணெய் இது பண்ணி விட்டாலும் பாம்பு வந்துட்டு வராது. அதே மாதிரி என்ன பண்ணலான்னு சொன்னால் பூண்டை வந்துட்டு நல்லா நசுக்கி அந்த தண்ணியை வந்துட்டு ஒரு வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து வீட்டை சுற்றியும் ஃபுல்லாக தெளித்து விட்டோம்னு சொன்னால் பாம்பு வந்து வீட்டு பக்கம் வராது. இது எல்லாத்துக்கும் மேலே என்னென்னா ஒரு நாட்டு மருந்து கடைகளில் கருடன் கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட கருணக்கிழங்கு மாதிரியே இருக்கும். அந்த கிழங்கை வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வீட்டை சுற்றி வாயில் பகுதியில் அப்புறம் வந்துட்டு ஜன்னலுக்கு பக்கத்தில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பாம்பு வராது. பாம்பை வந்து கண்ணா கண்ணால் கூட நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேங்காய் மட்டையை வந்துட்டு கொளுத்திட்டு அந்த இது மேலே அந்த புகை வந்ததுக்கப்புறமா பூண்டு தோல் அந்த தணல் மேலே போட்டு புகையை விட்டாலும் கூட பாம்பு வராதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எதுக்குமே உங்களுக்கு இதாகலை அப்படின்னு சொன்னால் நர்சரியில் வந்துட்டு பாம்பு வராமல் இருக்கிறதுக்கான ஒரு செடியே இருக்குது. அந்த செடியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சாலும் சரி பாம்பு வந்துட்டு வீட்டு பக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.